உலகில் அனுப்பப்பட்ட இறை தூதர்களின் தலையாய பணி மக்களிடம் ஏகத்துவத்தை எடுத்துரைத்து அந்த கொள்கையை நிலைநாட்டுவதுதான். அதே சமயம் ஒரு சில இறை தூதர்கள் ஒரு சில குறிப்பிட்ட தீமைகளை வேரறுப்பதையும் வீழ்த்துவதையும் குறிக்கோளாக கொண்டு அனுப்பப்பட்டுள்ளனர். ஒரு சமுதாயத்தினர் அளவையிலும் நிறுவையிலும் மோசடி செய்து மக்களை ஏமாற்றி அவர்களது பொருளாதாரத்தை சுரண்டிக் கொண்டிருந்தனர். இந்த தீமைக்கு எதிராக அனுப்பப்பட்டவர்தான் நபி ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்களது பிரச்சாரத்தின் மைய கருத்தை கீழ்காணும் வசனத்தில் காணலாம். மதியன் நகருக்கு அவர்களின் சகோதரர் ஷுஐபை அனுப்பினோம். என் சமுதாயமே, அல்லாஹுவை வணங்குங்கள். உங்களுக்கு அவனன்றி வணக்கத்திற்குரியவன் யாரும் இல்லை. உங்கள் இறைவனிடமிருந்து உங்களிடம் தக்க சான்று வந்துள்ளது. எனவே அளவையும் நிறுவையையும் நிறைவாக்குங்கள். மக்களுக்கு அவர்களின் பொருட்களை குறைத்து விடாதீர்கள். பூமியில் சீர்திருத்தம் செய்யப்பட்ட பின் அதில் குழப்பம் விளைவிக்காதீர்கள். நீங்கள் நம்பிக்கை கொண்டிருந்தால் இதுவே உங்களுக்கு சிறந்தது என்று அவர் கூறினார். திருக்குர்ஆன் அத்தியாயம் ஏழு வசனங்கள் எண்பத்தி ஐந்து. ஏகத்துவ கொள்கையை பிரச்சாரம் செய்வதுடன் இந்த தீமைக்கு எதிராக அவர்கள் போர் தொடுத்துள்ளனர் என்பதை இந்த வசனம் தெளிவுபடுத்துகின்றது. இன்னொரு சமுதாயம் ஓரினச் சேர்க்கையில் முழுவதுமாக ஈடுபட்டு கொண்டிருந்தது. இந்த ஆபாசமான அருவருக்கத்தக்க தீமையை எதிர்ப்பதை முதன்மையாகவும் மையமாகவும் கொண்டு அனுப்பப்பட்டவர்தான் நபி லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். லூத் நபி அவர்கள் இப்ராஹிம் நபியின் சமகாலத்து நபி ஆவார். தன்னன் தனியாக நின்று கொண்டு அம்மக்களிடமிருந்து இந்த மிருகச் செயலை எதிர்த்து போர் முழக்கமிட்டார்கள். இந்த ஈனச் செயலை, இழிவான காரியத்தை செய்யாதீர்கள் என்று திரும்ப திரும்ப அந்த மக்களிடம் அறிவுரை வழங்கினார்கள். இந்த காரியத்தை செய்தால் இறைவனிடமிருந்து இழிவு தரும் வேதனை வரும் என்று எச்சரித்தார்கள். ஆனால் அதை அம்மக்கள் அறவே கண்டு கொள்ளவில்லை. அத்துடன் லூத் நபியை கேலியும் கிண்டலும் செய்தனர். இவர்களை உங்கள் ஊரை விட்டு வெளியேற்றுங்கள், இவர்கள் சுத்தமான மனிதர்களாக உள்ளனர் என்பதே அவரது சமுதாயத்தின் பதிலாக இருந்தது. திருக்குர்ஆன் அத்தியாயம் ஏழு வசனங்கள் எண்பத்தி இரண்டு. உம்மை ஊரை விட்டு விரட்டுவோம் என்று அவரை மிரட்டினார்கள். உமது வாதத்தில் உண்மையாளராக இருந்தால் வேதனையை கொண்டு வாருங்கள் என்று இறைத்தூதருக்கு எதிராக சவாலும் விட்டார்கள். இதை பின்வரும் வசனங்களில் காணலாம். லூத்தையும் அனுப்பினோம். நீங்கள் வெட்கக்கேடான செயலை செய்கிறீர்கள். அகிலத்தாரில் உங்களுக்கு முன் யாரும் இதை செய்ததில்லை. சரியான வழியை துண்டித்துவிட்டு ஆண்களிடம் செல்கிறீர்களா? உங்கள் சபையில் அந்த வெறுக்கத்தக்க செயலை செய்கிறீர்களா என்று அவர் தமது சமுதாயத்துக்கு கூறிய போது, நீர் உண்மையாளராக இருந்தால் அல்லாஹுவின் வேதனையை கொண்டு வருவீராக, என்று கூறியதைத் தவிர வேறு எதுவும் அவரது சமுதாயத்தின் பதிலாக இருக்கவில்லை. அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி ஒன்பது வசனங்கள் இருபத்தி எட்டு தொடக்கம் இருபத்தி ஒன்பது வரை. இந்த கட்டத்தில்தான் லூத் நபி அவர்களின் வீட்டிற்கு விருந்தாளிகள் வருகின்றனர். வந்த விருந்தாளிகள் பிரமிக்க வைக்கும் அழகு பிம்பங்களாக இருந்தனர். கட்டழகு கொண்ட காளையராக இருந்தனர். வசீகரமும் வனப்பும் மிக்க வாலிப வட்டங்களாக இந்த விருந்தாளிகளை அனுபவிப்பதற்காக ஓரின சேர்க்கையாளர்கள் திரண்டு அவர்களை நோக்கி ஓடி வருகின்றனர். மட்டற்ற மகிழ்ச்சி அலைகள் கரை புரள கட்டிலங்காளையரை கொள்ளை கொள்ள கூட்டமாய் வந்து குழுமுகின்றனர். கண்ணியப்படுத்த வேண்டிய தனது விருந்தாளிகள் களங்கப்படுத்தப்பட போகின்றனரே என்று கலங்கிய லூத் நபி கையறு நிலையில் நிற்கின்றார்கள். வந்தவர்கள் லூத் நபியின் கண்களுக்கு வெறும் வெளியூர் விருந்தாளிகளாகவே தெரிகின்றனர். காமுக காட்டு மிராண்டிகளுக்கு கவர்ச்சியூட்டும் வேட்டை பிராணிகளாக தெரிகின்றனர். இந்த காட்சியை திருக்குர்ஆன் நம் கண்களுக்கு படமாக்குகின்றது. அவ்வூர்வாசிகள் மகிழ்ச்சியுடன் வந்தனர். இவர்கள் எனது விருந்தினர்கள், எனவே எனக்கு அவமானத்தை ஏற்படுத்தாதீர்கள், அல்லாஹுவை அஞ்சுங்கள், என்னை இழிவுபடுத்தாதீர்கள் என்று லூத் கூறினார். உலகத்தாரை விட்டும் மற்றவருக்காக பரிந்து பேசுவதை விட்டும் உம்மை நாங்கள் தடுக்கவில்லையா என்று அவர்கள் கேட்டனர். நீங்கள் ஏதும் செய்வதாக இருந்தால் இதோ எனது புதல்விகள் உள்ளனர் என்று அவர் கூறினார். உமது வாழ்நாளின் மீது சத்தியமாக அவர்கள் தமது காம போதையில் தட்டழிந்தனர். திருக்குர்ஆன் அத்தியாயம் பதினைந்து வசனங்கள் அறுபத்தி ஆறு தொடக்கம் எழுபத்தி இரண்டு வரை. இதே சம்பவம் திருக்குர்ஆனில் மற்றோரிடத்திலும் இடம்பெற்றுள்ளது. நமது தூதர்கள் லூத்திடம் வந்தபோது அவர்கள் விஷயத்தில் அவர் கவலைப்பட்டார். அவர்களுக்காக மனம் வருந்தினார். இது மிகவும் கடினமான நாள் எனவும் கூறினார். அவரது சமுதாயத்தினர் அவரிடம் விரைந்து வந்தனர். இதற்கு முன் அவர்கள் தீமைகளை செய்து வந்தனர். என் சமுதாயமே, இதோ என் புதல்விகள் உள்ளனர், அவர்கள் உங்களுக்கு தூய்மையானவர்கள், அல்லாஹுவை அஞ்சுங்கள், எனது விருந்தினர் விஷயத்தில் எனக்கு கேவலத்தை ஏற்படுத்தி விடாதீர்கள். உங்களில் நல்ல ஓர் ஆண் கூட இல்லையா என்று கேட்டார். உமது புதல்விகளிடம் எங்களுக்கு எந்த தேவையும் இல்லை என்பதை நீர் உறுதியாக அறிவீர், நாங்கள் விரும்புவதையும் நீர் அறிவீர் என்றனர். திருக்குர்ஆன் அத்தியாயம் பதினொன்று வசனங்கள் எழுபத்தி ஏழு தொடக்கம் எழுபத்தி ஒன்பது வரை. உங்களில் ஒருவர் கூட என்று லூத் நபி கேட்பது அந்த ஊர் எப்படி கெட்டு போயிருந்தது என்பதை மிக தெளிவாகவே விவரிக்கின்றது. இந்த கட்டத்தில் லூத் நபியின் மனித பலவீனமும் இயலாமையும் அவர்களை அறியாமல் வெளிப்படுகின்றது. அதன் உச்சக்கட்டத்தில்தான் லூத் நபியின் வாயிலிருந்து இந்த வார்த்தை பிரயோகம் வருகின்றது. உங்கள் விஷயத்தில் எனக்கு சக்தி இருக்கக்கூடாதா, அல்லது பலமான ஆதரவை நான் பெற்றிருக்க கூடாதா என்று அவர் கூறினார். ஆம், அவர்களுக்கு ஆதரவாக இந்த காட்டு மிராண்டிகளுக்கு எதிராக தோள் கொடுத்து துணை நிற்க எவரும் இல்லை, சொந்த பந்தமும் எதுவும் இல்லை. பாதிப்புக்குள்ளான பாதக வேளையில் இந்த உணர்வு அலைகளை பதிகின்றார்கள். ஆனால் உண்மையில் அவர்கள் இந்த சமயத்தில் அடைக்கலத்திற்கும் ஆதரவிற்கும் அல்லாஹுவை அழைத்திருக்க வேண்டும். இதைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மென்மையாக உணர்த்துகின்றார்கள். நபி அவர்கள் கூறினார்கள், லூத் அவர்களை அல்லாஹ் மன்னிப்பானாக. அவர்கள் பலமான ஓர் ஆதரவாளனிடமே புகலிடம் தேடுபவர்களாயிருந்தார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். நூல் புகாரி, இலக்கம் மூன்றாயிரத்து முன்னூற்று எழுபத்து ஐந்து. இறை தூதர்களும் அவர்களது சமுதாயத்தினரும் நம்பிக்கை இழப்பின் விளிம்பிற்கு வருகின்ற போது இறை உதவி அரும்பி வரும். முடிவில் தூதர்கள் நம்பிக்கை இழந்து தாங்கள் நிராகரிக்கப்பட்டு விட்டோம் என்று எண்ணிய போது நமது உதவி அவர்களிடம் வந்தது. நாம் நாடியோர் காப்பாற்றப்பட்டனர். குற்றம் புரிந்த கூட்டத்தை விட்டும் நமது வேதனை நீக்கப்படாது. திருக்குர்ஆன் அத்தியாயம் பன்னிரண்டு வசனங்கள் நூற்று பத்து. வந்தவர்கள் வெறும் விருந்தாளிகள் அல்லர். தூதரை காக்கவும் அவரது எதிரிகளை தாக்கவும் வந்த வான தூதர்கள் என்ற உண்மை இப்போதுதான் வெளிச்சத்திற்கு வருகின்றது. லூத்தே, நாங்கள் உமது இறைவனின் தூதர்கள். அவர்கள் உம்மை நெருங்கவே முடியாது. உமது மனைவியை தவிர உமது குடும்பத்தாருடன் இரவின் ஒரு பகுதியில் புறப்படுவீராக. உங்களில் எவரும் திரும்பி பார்க்க வேண்டாம். அவர்களுக்கு ஏற்படுவது அவளுக்கும் ஏற்படும். அவர்களின் காலக்கெடு வைகறை பொழுது, வைகறை பொழுது சமீபத்தில் இல்லையா என்று தூதர்கள் கூறினார்கள். திருக்குர்ஆன் அத்தியாயம் பதினொன்று வசனங்கள் எண்பத்தி ஒன்று. இறை தூதருக்கும் இறை நம்பிக்கையாளர்களுக்கும் பாதுகாப்பு அளிக்கும் விதமாக அவர்களை வழி அனுப்பி வைத்துவிட்டு மலக்குகள் தங்கள் விளையாட்டை ஆரம்பிக்கின்றனர். வந்த வானவர்களிடமும் தங்கள் காம வேட்டைகளையும் சேட்டைகளையும் காட்ட ஆரம்பித்தவர்களின் கண்களை அல்லாஹ் குருடாக்கினான். அவருடைய விருந்தினரை தீய காரியத்திற்கு அவர்கள் இழுத்தனர். உடனே அவர்களின் கண்களை குருடாக்கினோம். எனது வேதனையையும் எச்சரிக்கைகளையும் சுவையுங்கள் என்றோம். இது முதல் தண்டனை. இரண்டாவதாக பெரும் சப்தம், பேரிரைச்சல் அவர்களை பிடிக்கின்றது. அதிகாலை பொழுதில் அவர்களை பெரும் சப்தம் தாக்கியது. மூன்றாவதாக சூடாக்கப்பட்ட கல்மழை அவர்கள் மீது பொழிகின்றது. நான்காவது, இயற்கைக்கு எதிராக கிளம்பி தலைகீழாக புரண்ட அந்த சமுதாயம் வாழ்ந்த ஊரை அல்லாஹ் தலைகீழாக புரட்டி விடுகின்றான். அவர்கள் மீது சூடேற்றப்பட்ட கல்மழை பொழிந்து அவ்வூரின் மேற்பகுதியை கீழ்ப்பகுதியாக்கினோம். சிந்திப்போருக்கு இதில் பல சான்றுகள் உள்ளன. அவ்வூர் நீங்கள் சென்று வரும் நிலையான சாலையில்தான் உள்ளது. திருக்குர்ஆன் அத்தியாயம் பதினைந்து வசனங்கள் எழுபத்தி நான்கு தொடக்கம் எழுபத்தி ஆறு வரை. நமது கட்டளை வந்தபோது சுடப்பட்ட கற்களால் அவ்வூரின் மீது கல்மழை பொழிந்து அதன் மேற்பகுதியை கீழ்ப்பகுதியாக்கினோம். அவை உமது இறைவனிடம் அடையாளமிடப்பட்டது. அவ்வூர் அநீதி இழைத்த இவர்களுக்கு தொலைவில் இல்லை. இறுதியில் லூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் வீட்டை தவிர வேறெதையும் விட்டு வைக்காத அளவிற்கு மலக்குகள் தங்கள் ஆட்டத்தை ஆடி தீர்த்தனர். இதுதான் ஓரின சேர்க்கைக்கு ஓர் இறைவன் கொடுத்த தண்டனையும் நிந்தனையும் ஆகும். மிஞ்சியது இறை தூதரின் வீடு மட்டும்தான். மற்ற அனைத்தும் அழித்து சின்னா பின்னமாக்கப்பட்டது. இந்த சமூகத்திற்கு அல்லாஹ் வழங்கிய தண்டனையிலிருந்து ஓரின சேர்க்கை எனும் பாவத்தின் கோரத்தையும் கொடூரத்தையும் புரிந்து கொள்ளலாம்.